அனைவருக்கும் வணக்கம். பாஜக எனும் இமயமலையை நம்பி புரட்டி போடுவதற்காக கையில் கடப்பாறையுடன் புள்ளி வச்ச இந்தி கூட்டணி என்ற பெயரில் இருபத்தி எட்டு கட்சிகளின் கூட்டமைப்பு உருவாகியிருப்பது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் தேர்தல் நெருங்குவதற்கு முன்னதாகவே எந்த பயனும் இல்லாமல் அந்த கடப்பாறை துருப்பிடித்து வீணாக போய்விட்டது என்றே தோன்றுகிறது. புள்ளி வச்ச இந்தி கூட்டணியின் முக்கியமான முகங்களில் ஒருவர் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவரும் மேற்கு வங்க மாநில முதல்வருமான Mamata banerjee. கூட்டணி சார்பில் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என்ற அளவுக்கு பேசப்பட்டவர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் புள்ளி வச்ச இந்தி கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு செய்து போட்டியிடுவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்த நிலையில் மேற்கு வங்கத்தில் காங்கிரசுடன் கூட்டணி இல்லாமல் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்தே போட்டியிடும். அதே சமயத்தில் புள்ளி வச்ச இந்தி கூட்டணியிலும் திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கும் என தெரிவித்திருக்கிறார் Mamata banerjee. தனித்து போட்டியிடுவார்களாம், கூட்டணியிலும் இருப்பார்களாம். இது என்ன கருவாட்டு சாம்பார் என நமக்கு புரியவில்லை. Mamata banerjee இப்படி அறிவித்ததிலும் நியாயம் இல்லாமல் இல்லை. காரணம், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வென்றது திரிணாமுல் காங்கிரஸ், பதினெட்டு தொகுதிகளை வென்றது பாஜக. வெறும் இரண்டு இடங்களில் மட்டுமே காங்கிரசால் வெற்றி பெற முடிந்தது. எனவே இங்கு போட்டி என்பது திரிணாமுல் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இடையில்தான். காங்கிரஸ் ஒரு செல்லா காசு. எனவே காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு அவர்கள் சில தொகுதிகளை வெல்வதற்கு திரிணாமுல் காங்கிரஸ் காரணமாக இருக்கக்கூடாது. அழிந்து போன காங்கிரஸ் கட்சி அப்படியே போகட்டும் என்று கூட Mamata banerjee நினைத்திருக்கலாம். அடுத்து புள்ளி வச்ச இந்தி கூட்டணியின் இன்னொரு முகமான அரவிந்த் கெஜ்ரிவாலின் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாப் மாநிலத்தில் தனித்தே போட்டியிடும் என அறிவித்திருக்கிறது. காங்கிரசுடனான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வந்த நிலையில் அமிர்தசரஸில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆம் ஆத்மி கட்சியின் பஞ்சாப் மாநில முதல்வர் பகவான் மான், பஞ்சாப் மாநிலத்தில் மொத்தமுள்ள பதிமூன்று லோக்சபா தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி கட்சி தான் வெல்லும். மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்வதற்கு அதிகாரத்தை ஆம் ஆத்மிக்கு கொடுத்துள்ளனர். ஆம் ஆத்மி கட்சி சமரசத்துக்கு இடம் கொடுக்காது என தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் Mamata banerjee போல அரவிந்த் கெஜ்ரிவாலும் முடிவெடுத்து விட்டது தெரிகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள பதிமூன்று தொகுதிகளில் எட்டு தொகுதிகளை வென்றிருக்கிறது காங்கிரஸ், இரண்டு தொகுதிகளை மட்டுமே வென்றிருக்கிறது பாஜக. ஒரு இடத்திலேயே சுருண்டு விட்டது ஆம் ஆத்மி கட்சி. எனவே இங்கு போட்டி என்பதே காங்கிரசுக்கும் ஆளும் கட்சியான ஆம் ஆத்மிக்கும் இடையில்தான். ஆகவேதான் காங்கிரசுடனேயே கூட்டணி அமைத்து தங்களுக்கு எதிரான வாக்குகள் ஒட்டுமொத்தமாக பாஜக பக்கம் சாய்ந்துவிடக் கூடாது என Arvind kejriwal நினைத்திருக்கலாம்.
இதே போலத்தான் உத்தரப்பிரதேசத்தில் Akilesh yadav, பீகாரில் Nitish kumar என சில ஆளுமைகள் இருந்தாலும் அவர்கள் எல்லோருமே கூடையில் கொட்டி வைக்கப்பட்ட நண்டுகள். எப்போது வேண்டுமானாலும் யார் காலை வேண்டுமானாலும் வாரிவிட தயங்க மாட்டார்கள். communist டுகளை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. உண்டியலில் யார் அதிகமாக கோடிகளை கொட்டுகிறார்களோ அவர்களுக்கு சலாம் வைப்பதில் இவர்களுக்கு நிகர் யாருமே இல்லை. இப்படியே போனால் புள்ளி வச்ச இந்தி கூட்டணியில் மிஞ்ச போவது திராவிட போர்வாள் நமது முதல்வர் மு க ஸ்டாலின் மட்டுமாகத்தான் இருக்கும். அவரும் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் என்பதைப் போல நானும் பிரதமர் வேட்பாளர் நானும் பிரதமர் வேட்பாளர் என சொல்லிக் கொள்ளும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நன்றி.